Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான கோதுமாவும் ரவையும் வச்சு தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு கப் ரவையை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் ரெண்டு கப் ரவைக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நூறு கிராம் புளிச்ச தயிராக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் தோசை டேஸ்ட்டாக வரும். அடுத்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தோசை மொறு மொறுன்னு வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரை வச்சு அரை கப் பொடியாக கட் பண்ணி தேங்காவை சேர்த்து அஞ்சு பல் பூண்டை சேர்த்து நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடுங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடைசியாக தாளித்த கடுகு, வரமிளகா, கருவேப்பிலையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊற வச்ச மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒன்றரை குழிக்கு ரெண்டில் சேர்த்து தோசை ஷேப்புக்கு ஊற்றிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோசையை மொறு மொறு ஆற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம தோசை நல்லா மொறு மொறுன்னு வெந்துடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு ரவா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை மாவு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. வீட்டில் இட்லி மாவு தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி உடனடியாக செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த டிஃப்ரெண்டான ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.